நம்ம பயணத்தில் போயிட்டுருக்கும்போது கிளைமேட் ஜில்லுன்னு மழை வர மாதிரி இருந்துச்சுங்க. சரி, நார்மலாக நம்மளுக்கு சூடாக ஏதாவது சாப்பிடணும்னு தோணும் இல்லையா? அந்த மாதிரி ரோட்டோரத்தில் நிறுத்தி பஜ்ஜி சாப்பிட்ருந்தோம். ஒரு அம்மா எங்களை ஏக்கமாக பார்த்துட்டே இருந்திருக்கிறாங்க. நாங்கள் அதை நோட் பண்ணல. திரும்பி பார்த்தோன்னே தான் தெரிஞ்சுது. நாங்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டோன்னு அந்த அம்மா அவங்களுக்கு தெரிஞ்ச உடனே அவங்க பக்கத்தில் வந்தாங்க. வாயை திறந்து கையை நீட்டி கேட்டால் தான் நம்மளுக்கு புரியணுமாங்க. நான் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட அவங்களுக்கு ஒரு பஜ்ஜி வாங்கி கொடுங்கன்னு சொன்னேன். அவர் அமௌண்ட்டு கொடுக்கலான்ட்டு பேக்கெட்குள்ளே கைவிட்டார். திடீர்னு என்ன நினச்சாருன்னு தெரியல, அந்த அம்மா கிட்ட உங்களுக்கு பஜ்ஜி ஒன்று வாங்கி தரவான்னு கேட்டார். அவங்க சரின்னு தலையாட்டினாங்க. போய் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. அவ்வளோ ஒரு சந்தோஷங்க அந்த அம்மாவோட முகத்தில். அதெல்லாம் ஹைலைட் இல்லைங்க. அந்த பஜ்ஜியை வாங்கிட்டு அவங்க வேக வேகமாக சாப்பிட்டாங்க. அது என் மைண்டுக்குள்ளே ஏதோ டிஸ்டர்ப் பண்ணிருச்சுங்க. அப்போ நாம் அவங்களவே பார்த்தா அவங்களுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது இல்லைங்களா? அதனால நான் பார்த்தும் பார்க்காத மாதிரி இருந்துட்டேங்க. கிளம்பும் போது போயிட்டு வரேங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவங்க கண்ணு கலங்கி பாதி பஜ்ஜி வாயிலையும் பாதி பஜ்ஜி கையிலையும் தலையை கொஞ்சம் லைட்டாக சாய்ச்சிட்டு சிரிப்பும் அழுகையும் கலந்து ஏக்கமாக ஒரு மாதிரி சரின்னு தலையாட்டினாங்க. அந்த கேப்சர் வந்து என் லைஃப்பில் மறக்கவே முடியாதுங்க. அந்த இடத்துல ஸ்மைலிங் ஃபேஸை கேப்சர் பண்ணணும்னு கூட தோணலைங்க. ஏதோ பெருசாக சாதிச்ச மாதிரி ஒரு நிம்மதி, குட்டி வருத்தம். முருகா எல்லாத்தையும் பார்த்துக்கோன்னு அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டோங்க.